om நம சிவாய. வணக்கம் அன்பர்களே.
இன்னைக்கு நம்ம திருமந்திரம் பாடல் முப்பது முப்பத்தொன்று பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாடல் முப்பது பார்க்கலாம் வாங்க. ஞானத்தை விரும்புதல். வான் நின்று அழைக்கும் மழை போல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார் ஆண் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. பாடலோட பொருளை இப்போ பார்க்கலாம் வாங்க.
ஆனா பசுன்னு அர்த்தம். அதாவது விண்ணிலிருந்து வானத்திலிருந்து இந்த மழையானது தானே இறங்கி மண்ணுக்கு வரும். அதுபோல் இறைவனின் அருளும் ஒருவருக்கு அதிகமாக வந்து சேரும், அவரே இறங்கி வருவார் அப்படின்ற மாதிரி சில எண் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மூணாவது வரியில் ஆண் என்று அழைக்கும் அதுபோல், அதாவது கன்றானது தாய் பசுவை குரல் கொடுத்து கூப்பிடுதான். எப்படி கூப்பிடுமோ அதே மாதிரி திருமூலர் அவர்களும் இறைவனை கூப்பிடுறாரு. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானம் பெறுறதுக்காக நானும் அப்படி கூப்பிடுறேன் அப்படின்னு திருமூல சித்தர் சொல்கிறாரு. அதுதான் ஆணென்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை, அதாவது நந்தினா சிவன், என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே, ஞானம் கருதியே நான் அவரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதுவே இந்த பாடலோட பொருள். நம்ம இறைவனுடைய அருளை முயன்று பெற வேண்டும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக சொல்கிறார். சரி வாங்க அடுத்த பாடலையும் பார்த்துருவோம்.
பாடல் முப்பத்தி ஒன்று. மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பன்னகத்து இன்னிசை பாடல் உற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே.
அதாவது பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
மொத்தம் பதினான்கு லோகங்கள் இருக்குது. அதில் மேலான லோகங்கள் ஏழு, கீழ் லோகங்கள் ஏழு.
அதில் மேல் லோகங்கள் ஏழு, அதுதான் பல நிலைகள் இருக்குது. சொர்க்கத்தை தாண்டி ஒவ்வொரு நிலைகளும் இருக்குது. அதை இந்த இப்போ உங்களுக்கு படமாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு லோகங்களோட பேர் ஏழு லோகங்கள், மேலான லோகங்கள், அதை பார்ப்போம். இப்போ மேலான ஏழு உலகங்களோட பேர் பார்க்கலாம் வாங்க. பூலோகம், புவலோகம், சுவலோகம், சனலோகம், தபோலோகம், மகாலோகம், சத்தியலோகம் இப்படின்னு ஏழு வகை மேலான லோகங்கள் ஏழு. அதில் நம்ம இருக்கிறது பூலோகம். கீழான லோகங்கள் வந்து அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம் அப்படின்னு ஏழு இருக்குது. நம்ம இருக்கிறது பூலோகம். இப்போ என்ன சொல்ல வராரு? நில உலகில் வாழ்பவருக்கு மனித வடிவில் தோன்றும் இறைவன். நில உலகில், அதாவது பூமியில் வாழ்கிறவங்களுக்கு மனித வடிவாக தோன்றாராம் இறைவன். தேவர் உலகை சேர்ந்தவர்களுக்கு தேவ வடிவில் காட்சியளிக்கிறாராம். புவர் உலகம், அதாவது அந்த புவர் லோகம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த புவர் உலகத்தவருக்கு வான வடிவில் வெளிப்படுவாராம். வேறுபடுத்தி பார்க்குறவங்களுக்கு அவர் வேறு வேறாய் தெரிவாராம். தகுதியுள்ள மனத்தில் மட்டும்தான்
om அப்படின்ற சத்தமாக விளங்குவாராம்.
அவரோட குறிப்பு உணர்ந்து அவரை நான் விரும்பி நின்றேன் அப்படின்னு திருமூலர் அவர்கள் சொல்கிறாரு.
அதாவது இறைவனை எப்படி எப்படி நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரியே காட்சி அளிக்கிறார் அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.